நாளைக்கு எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரிங்க. அதனால் ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது சர்ப்ரைஸாக பண்ணலான்னு சொல்லிட்டு கேக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கேக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங் கிளாஸ் படிக்கும்போது செஞ்சது. இடையில வந்து ரெண்டு வருஷம் கிட்ட கேப் விழுந்துருச்சு. சுத்தமாக வந்து செஞ்சு பார்க்கவே இல்லை, டச் விட்டு போயிடுச்சு. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் என் மேலே நம்பிக்கை வச்சு நான் செய்ய ஆரம்பித்தேன். ஒரு பக்கம் ஓரத்தில் வருமா வராதா அப்படிங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. கொஞ்சமாக மிஸ்டேக்ஸ் பண்ணோன்னு வைங்களேன், மொத்தமாகவே சொதப்பிக்கிறோம். நான் நினச்சதை விட ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய முகத்தில் நானே சிரிப்பை பார்த்தேன். எப்போ ஒரு வழியாக ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலையிலேருந்தே இதை ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். என்னுடைய ஹஸ்பண்ட் வேறு திடீர்னு வந்துட்டு என்ன பாத்திரங்கள்லாம் உருள்ற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. நம்ம வாய் வேறு சும்மா இருக்குமா? அவங்க கேட்ட உடனே நானுமே உளறி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா என்னுடைய ஹஸ்பண்ட் என்னைய வச்சு தான் டெஸ்டிங் பண்ணுவியாமா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கலாய் கலாய்ச்சி விட்டுட்டாங்க காலங்காத்தாலே. இருங்க இருங்க எப்படியாச்சும் நல்லபடியாக செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போதைக்கு க்ரம் கோட்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் செட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதோட ஃபைனல் அவுட்புட் எப்படி இருந்தது, நான் எப்படி பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத வந்து நாளைக்கான விலாகில் பார்க்கலாங்க.